இவர் ஒரு அமைச்சராக வரக்கூடிய வாய்ப்பை பெற்றார். அமைச்சராக வந்தார். ஜெயலலிதாவிடம் மிகப்பெரிய அளவுக்கு இவர் காட்டிய பணிவு, அதாவது போலி விசுவாசம்தான் இன்றைக்கு அரசியல்வாதிகள் தலைமையை நெருங்குவதற்கும் தலைமையிடம் பதவிகளை அனுபவிப்பதற்கும் வேண்டிய மிக முக்கியமான பண்பாகிவிட்டது. பொய்மையும் போலித்தனமும் நிறைந்த ஒரு பணிவு. புரிகிறதா? பணிவு என்பது மிக முக்கியமானது. ஒரு மனிதனுடைய நற்பண்புகளில் மிக முக்கியமானது பணிவும் அடக்கமும் தான். ஆனால் இது பணிவும் அடக்கமும் என்று சொல்லப்படுகிற நற்பண்புகளை சார்ந்தவை அல்ல. இவை முழுக்க முழுக்க போய் பொய்மையும் போலித்தனமும் நிறைந்த கபட நாடகம் இது. அப்படி நீங்கள் வந்து ரொம்ப பணிவுள்ளவராக இருந்து ஒரு பதவியை பெற்றீர்கள். நீங்கள் குறிப்பிட்டது போல ஜெயலலிதாவுக்கு சில சங்கடங்கள் வருகிற சூழ்நிலையில் இரண்டு முறை முதலமைச்சராகவும் இருந்திருக்கிறீர்கள். சரி, அதுவரையில் உங்களுடைய ட்ராக் ரெக்கார்டு பெரிய அளவுக்கு பழுதுபடாமல் சென்றது. நீங்கள் சொத்து சேர்த்ததோ, நீங்கள் பெரிய அளவுக்கு அரசியலை வைத்துக்கொண்டு ஆதாயங்களை தேடிக்கொண்டதோ அது மட்டும் மிக மோசமானது என்று நாம் தனித்து சொல்வதற்கான வாய்ப்பு கிடையாது.